பொது சேவை இனி நம்ம சேவை. ஹலோ ஃபோக்ஸ், நான் தான் கேகுக்குள். எங்கள் ஏரியாவில் பைப் உடஞ்சிருச்சு, அதை மாற்ற போகிறோம் வாங்க. இதெல்லாம் ஒரு வீடியோவா, இதெல்லாம் கண்டென்ட் இல்லைன்னு சொல்லிட்டு ஏதோ போட்டுட்டு இருக்கான், இல்லை கமெண்ட்ல இவனை கிழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணலாம்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு எந்த தண்ணி பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு அர்த்தம். எங்கள் ஏரியாவில் பைப் உடஞ்சி ராத்திரி பகலுமா தண்ணி வேஸ்ட் ஆகிட்டு இருந்துச்சு. எனக்கும் இந்த தண்ணி டேங்க்கும் சுத்தமாக சம்மந்தம் இல்லை. ஆனால் நான் சம்மந்தத்தை ஏற்படுத்திக்கிட்டேன். இந்த தண்ணி டேங்க்ல ஒரு நாளைக்கு இருபது குடம் தண்ணி பிடிக்கிறாங்க ஏரியா மக்கள். இந்த நாலு வீதிக்கு மட்டும் பொது இல்லாமல் ஏரியாக்கே பொதுவான டேங்க் தான் இந்த தண்ணி டேங்க். ஆனா இதுல நாங்க இந்த தண்ணி டேங்க் யூஸ் பண்ண மாட்டோம். அதனால இதுல பைப் மாத்தணும்னு சொல்லிட்டு எனக்கு தோணவே இல்லை. எங்க ஏரியால நிறைய பேர் இருக்கோம். ஆனா ஒருத்தருக்கு நல்ல மனசு இருந்திருக்கு. அதனாலேயே அவர் என்னை கூப்பிட்டு, தம்பி நீ டெய்லியும் வீடியோ போடுற, சாப்பிட்ற வீடியோலாம் போடுற, அது எப்படி யூஸ்ஃபுல்லோ அதே மாதிரி நம்ம ஊருக்கும் யூஸ்ஃபுல்லா ஏதோ ஒன்று பண்ணுன்னு சொல்லிட்டு அவர் என் கையில காசை கொடுத்து வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி போடுன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கும் யாருக்கும் எதிர்பார்க்காம நாமளே அப்பப்ப சரி பண்ணிக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றம் தான் பெரிய மாற்றத்துக்கு முன்னேற்றமா இருக்கும். ஒருத்தருக்கு நல்ல மனசு இருந்ததுனாலே தண்ணி டேங்க் சரியாச்சு. இதே போல வீதியே ஒன்று சேரிச்சுன்னா ஸ்பீட் பிரேக்கர் வீதிக்கு வரும், ஸ்ட்ரீட் லைட் வரும். இதே போல எல்லாரும் ஒற்றுமையா இருந்தா எல்லா பிரச்சனையும் சரியாகும். இதே போல நிறைய ஸ்ட்ரீட்ல பிரச்சனையா இருக்கும். இதுக்கெல்லாம் யாருக்கும் எதிர்பார்க்காம நீங்களே தீர்வு காணலாம். இப்போ வரைக்கும் நிறைய ஊர்ல மக்கள் தண்ணி இல்லாம சிரமப்படுறாங்க. ஆனா நம்மளாம் எவ்வளவு லக்கி, வீதிக்கு வீதிக்கு தண்ணி டேங்க் இருக்கு. இப்போ நம்ம சேவ் பண்ற ஒவ்வொரு துளி தண்ணியும் நம்ம ஃபியூச்சருக்கு யூஸ் ஆகும். நான் எங்க ஏரியா தண்ணி டேங்க் சரி பண்ணிட்டேன். அடுத்த வீடியோ நானும் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்களுக்கு கூகுள்.